Welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கார் பயணம் தான். அந்த கார் பயணம் லண்டனில் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்றது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்களும் london வந்து ஒரு கார் பயணம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஒரு லாங் ட்ராவல் செய்ய போகிறோம். அந்த ட்ராவலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற விஷயத்தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். லண்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அதில் பேசிக்காகவும் ரொம்ப மேண்டேட்ரியாக தேவைப்படுறதுன்னா கார் தான். கார் இல்லாமல் இங்கே யாருமே பெருசாக இருக்கவே முடியாது. புதுசாக வந்தவங்க கூட நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க கார் இல்லாட்டி. ஸோ கார் தான் இங்கே மேண்டேட்ரியாக ப்ரைமரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காருக்கு அப்புறம் ட்ரெயின். ட்ரெயின் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவானது compared to car and bus. Train வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அண்ட் ரேம்ப் கூட இங்கே இருக்குது. அங்கங்கே சில சில இடங்கள்லாம் ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் வந்து லண்டனுக்குள்ளே இருக்குது. யூகே வந்து ஒரு நல்ல அழகான இடம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த யூகேயில் பர்டிகுலராக london ஒரு அந்த இடம் வந்து எல்லாருக்கும் நல்ல பயங்கரமான ஃபேமஸான இடமா தெரியும். london சிட்டி வந்து london சிட்டியில் டிராஃபிக் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினோம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். சிக்னல்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல இருக்கும். சிக்னல்ஸ் எல்லாம் ப்ராப்பராக சிக்னல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் இங்கே லண்டனில் காரில் டிரான்ஸ்போர்ட்டே செய்ய முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போவே டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிட்டு மெயின் ரோடுக்கு என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நல்ல டிராஃபிக்கில் தான் நாங்களும் இருக்கிறோம். கார் வந்து லண்டனில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பஸ்ஸு பஸ்ஸில் போகிறது வந்து ஒரு ஹா one hour or half an hour எடுக்குதுன்னா, காரில் போகிறது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே நாங்கள் அந்த இடம் ரீச் பண்ணிடலாம். இதுக்குரிய காரணம் என்னென்னா, பஸ்ஸஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணுறது வந்து ஒரு வேறு ரூட்டாக இருக்கும், வேறு ரோட்வேயாக இருக்கும். காருக்கு எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட் ஒன்று மேப்லேயே கொடுத்துருப்பாங்க. கார் ரூட் எடுக்கும்போது எங்களுக்கு ஈஸியாக போகலாம். கார் போகிற வழியிலேயே பஸ் எல்லாம் போகாது. சில சில இடங்கள்ல ரெண்டுமே merge ஆகி போகும் ஒன்றா. பட் பெரும்பாலான இடங்கள்ல காருக்கு வந்து ஒரு தனி ரூட்டே இருக்கும். ஸோ பஸ் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுன்றதால அங்கங்கே பஸ் ஸ்டாப்ஸ் எல்லாம் இருந்து அதுலேருந்து நாங்கள் ஒரு இடம் ரீச் ஆகிறதுக்குள்ளே கார்லனா குயிக்காகவே போயிடலாம். ஏன்னா டிஃப்ரெண்ட் பிளேசஸால் போகிறதால, டிஃப்ரெண்ட் ரூட்ன்றதால கார்லலாம் டக்குன்னே போய் சேர்ந்துடலாம். லண்டனில் இருந்து நாங்கள் கார்லேயே london யூகேக்குள்ளேயே மட்டுமே போக முடியாது, யூகேயை தாண்டி வேறு வேறு நாடுகளுக்கும் போகலாம். இப்போ யூகே பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கார்லேயே லாங் ட்ரைவாக லைக் ஜெர்மன் போகலாம், ஃப்ரான்ஸுக்கெல்லாம் இந்த கார்லேயே ட்ரைவ் பண்ணி போய் வரலாம். காரில் வந்து லைக் ஒரு ஜெர்மன் போகிறோன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹவர்ஸ் பிடிக்கும். ஃப்ரான்ஸ் எல்லாம் லைக் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் ஃப்ரான்ஸுக்கெல்லாம் ரீச் பண்ணிடலாம். அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. கார் டிரைவ்லேயே நாங்கள் நார்மலாக போய் வரக்கூடிய மாதிரி தான் இருக்குது அந்த கண்ட்ரீஸ் எல்லாம். பட் நாங்கள் இன்னும் ஒர்க்காகவும் போகல. போகும்போது அந்த மாதிரி வீடியோஸும் உங்களுக்கு எடுத்து நாங்கள் காட்டுறோம். எங்கள் வீட் நாங்கள் தங்கியிருந்த வீட்டில் இருந்து மெயின் ரோடுக்கு ஏறி நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் கூட போகல, ஜஸ்ட் அந்த ரவுண்ட் போர்ட் கிட்ட தான் இருக்கிறோம். பார்க்கவே தெரியுது எவ்வளோ டிராஃபிக்குன்னு. லண்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்பவே முடியாதுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன விஷயம்னு, நம்ம இந்த கிளைமேட்டும் வெதரும் தான். இந்த வெதரை நம்பியே நாங்கள் போகவே முடியாது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது என்னமோ நல்ல வெயிலாக தான் இருந்தது, ஹாட் வெதராக தான் இருந்தது. வெளியில் வந்து மெயின் ரோடுக்கு ஏறத்துக்குள்ளேயே மேகமெல்லாம் பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக போய் மழை வர மாதிரியே இருந்தது. போகிற வழியில் அங்கங்கே மழையும் பெஞ்சுது எங்களோட ட்ராவலில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புல்டோசர்ஸ் மாதிரி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு, ரிப்பேர் ரோட் ரிப்பேர்ஸ் பண்ணுறதுக்கான வா வெஹிக்கல் எல்லாம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே இங்கே லண்டனில் நாங்கள் இருக்கிற இடத்துல அடிக்கடி இந்த ரோட் வேலையெல்லாம் செய்துகிட்டே இருக்காங்க. ப்ரியர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க அங்கே இருக்கிற எல்லாருக்குமே, நோட்டீஸ் வழியாக வீட்டுக்கே வந்துடும். என்னென்ன ரூட் ஃபாலோ பண்ணி போகிறோமோ, இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து என்னென்ன ரூட்டுக்கெல்லாம் நாங்கள் போகலாமோ அந்தந்த ரூட்டில் ஏதாவது ஒர்க் நடந்ததுன்னா எங்கள் வீட்டுக்கே ஒரு மெயில் மாதிரியோ இல்லாட்டி ஒரு போஸ்டரில் ஏதாவது ஒன்று வந்துடும். வந்தால் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் இன்னென்ன டைமிங்ஸ்குள்ளே. பெரும்பாலும் நைட் டைம் தான் எடுப்பாங்க. ஆஃப்டர் ஒரு நைன் தேர்ட்டிலேருந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் ஒரு four o'clock five o'clock வரைக்கும் தான் இந்த ஒர்க்ஸ் எல்லாமே செய்வாங்க. அடுத்த நாள் எழும்பி பார்த்தா எங்களுக்கு அந்த ஒர்க் செய்தாங்களான்னு கூட அடையாளமே தெரியாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். பட் நைட் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா நைட் ஷிஃப்ட்லாம் பார்த்துட்டு வரவங்க தான் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் பஸ் ரூட்டெல்லாம் வேறு வழியால் மாற்றி விடுவாங்க. டே ஷிஃப்டில் செய்கிறாக்களுக்கு அது தெரியாது. பட் நைட் ஷிஃப்டில் செய்யும்போது இது இது மாதிரி ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இப்படி செய்யும்போது. காரில் ட்ராவல் பண்ணாலும் இதே இஷ்யூஸ் இருக்குது. ஏன்னா சில இடத்துல பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் சுற்றி இன்னும் ஒரு வே எடுத்து சுற்றியெல்லாம் தான் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் தானே london கிளைமேட்டை வெதரை நம்ப முடியாதுன்னு. பாருங்கோ, இப்போ தான் நோட்டீஸ் வந்தது எங்களுக்கு ரெயின் இருக்குமெண்டு. அதுக்குள்ளேயே ட்ரிசில் ஆக வலிக்கிட்டுட்டு போகிற வழியில் நல்லா மழையும் பெஞ்சுது. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கோன்னு நினைக்கிறேன், அதே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் புதுசாக ஒரு ரெண்டு மூணு பில்டிங்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கவர்மெண்ட்டே அதை வீடு இப்போ ஒரு ஃபஸ்ட் டைம் நியூ பையராக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வீடெல்லாம் ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் இருக்கிற அந்த வீடு தான் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதுலாம் one bedroom apartment, two bedroom apartments எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ ஒன் இயர் வித்தின் ஒன் இயருக்குள்ளே தான் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீடி பீப்புளுக்கெல்லாம் ஆஃப் ஆஃப் the payment வாங்கிட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் மாதிரி லைக் அந்த கம்பெனியும் ஒரு ஹாஃப் ஷேர் எடுத்திருக்கும், பீப்புளும் த பையரும் ஒரு ஹாஃப் ஷேர் எடுத்து இந்த வீட்டை ஓன் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அந்த இடத்துல போய் இப்போ வீடெல்லாம் வாங்கி புதுசாக போய் குடி புகுந்திருக்காங்க. இதில் அந்த மேலே அந்த வானத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய ஏரோ மார்க்ஸ் மாதிரியெல்லாம் இருக்குல்ல. இது எல்லாமே ஃப்ளைட்ஸ் ட்ராவல் பண்ண அந்த ஏர்வேஸில் ட்ராவல் பண்ண அந்த இதுதான் தெரியுது உங்களுக்கு. பக்கத்தில் தான் ஹீத்ரூ ஏர்போர்ட் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் யூகேல அதுதான் நல்ல ஃபர்ஸ்ட் ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒன் மினிட்டுக்கு ஒரு ஃப்ளைட்ஸ் லேண்ட் ஆகும், ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும், அப்படி தான். இங்கே பாருங்கள் எத்தனை ஃப்ளைட்ஸ் சுற்றி சுற்றி போயிட்டே இருக்கு. நாங்களும் ஒரு செகண்ட் ஆச்சரியமாக தான் பார்த்தோம். இதை பற்றி நிறைய நான் லேர்ன் பண்ணியிருக்கிறேன், கேள்வியெல்லாம் பட்டிருக்கிறேன். பட் ஸ்டில் நான் ரியலாக அந்த இடத்துல இருந்து அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஆச்சரியமாக இருக்கும்ல, அதுதான் இது. பாருங்கள் இப்போ கூட ஒரு ஃப்ளைட் போயிட்டே இருக்குது. நாங்கள்லாம் ரோட் டிராஃபிக் கேள்விப்பட்டிருப்போம், இல்லாட்டி ட்ரெயினில் ஒரு டிராஃபிக் ஜாம் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ தான் ஏர் டிராஃபிக்ன்றதை விஷுவலாக நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் கூட பா பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைவாக இருக்கும். இப்படி தான் ஏர் டிராஃபிக்ன்றது இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே நான் சொன்ன மாதிரி தான், நாங்கள் போகும்போது நல்ல வெயிலாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன சின்ன ட்ரிஸ்லிங்லாம் இருந்தது. இப்போ நல்ல காற்றோட செம்ம மழை பெய்யுது. நாங்கள் ரிட்டர்ன் எங்களோட வீட்டுக்கு வரும்பொழுது இப்படி தான் யூகே இருக்குது மழை பெஞ்சா. பட் வாட்டர் எல்லாம் தேங்கியெல்லாம் நிற்காது, அது பாட்டுக்கு ட்ரைன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே தான் இருக்கும். ஒரு நாளைக்கு யூகேல ரெண்டு மூணு தடவை இப்படி தான் வெதர் மாறி மாறி வரும். வெதரை ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியாது, எக்ஸ்பெக்ட் பண்ணவும் முடியாது. நாங்கள் வெதர் ஃபோர்காஸ்டிங்கெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி கிளம்புவோம். பட் ஸ்டில் தென் ஒரே நாளில் ரெண்டு மூணு வெதருக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நாங்கள் கேரி பண்ணிட்டு போக முடியாது தானே. அதுதான் யூகே லைஃப்ன்று சொல்கிறது. Not only UK, பெரும்பாலான ஃபாரின் கண்ட்ரீஸில் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் ஆகுது.
ஆனால் பாருங்கள் எவ்வளோ இருட்டிடுச்சு. யூஸ்வலாக செவன் தேர்ட்டி எயிட்டுக்கு தான் இருட்டும் இப்போ இந்த வின்டர் வின்டர் முடிஞ்சு இந்த ஸ்ப்ரிங் சம்மர்லலாம். பட் இப்போ நாலு மணிக்கே நல்லா இருட்டின மாதிரிலாம் இருக்குது. மைட் பி இன்னும் ஒரு ஒன் ஹவரில் நல்ல வெளிச்சமாக திரும்பியும் பழைய நிலைமைக்கு வந்தாலும் வரலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூகேயோட வெதர், டிராஃபிக் அண்ட் யூகேல நாங்கள் செய்த ட்ராவல் செய்யும் பொழுது நாங்கள் பார்த்த விஷயங்களெல்லாம் இதுதான். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye and take care friends.